நீங்க வேணா பாருங்களேன், 2026ல மேபி இது கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. திமுக அதிமுக ரெண்டு பேரும் கூட்டணி வைப்பாங்க எங்க தலைவர் அவர்களை எதிர்கொள்ள. இப்ப திமுக அதிமுக எதிர் எதிர் திசையில இருக்கா?
கண்டிப்பா.
எங்க தலைவர் அவர்களை வீழ்த்துவதற்காக திமுக அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம்.
இதெல்லாம் வந்து பயங்கர ஜோக்கா இருக்கு.
ஜோக்கெல்லாம் கிடையாது, உங்களுக்கு ஜோக்கா தான்.
பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசிட்டே இருக்கக்கூடாது. நானும் பார்த்துட்டே இருக்கேன், பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. மொத்தமாக தான் சொல்றேன் நான். நீங்க லிட்டரலி ஃபூல் மாதிரி பேசுறீங்க எல்லாரும்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்துல வந்து எல்லாம் சின்ன பசங்களா இருக்கிறாங்க, இன்னும் அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி அவங்க போல, அவங்க எல்லாம் எப்படி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நக்கல் அடிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அரசியல் அனுபவம், அரசியல் அனுபவமே 50 வருஷம். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனிதர், நீண்ட நிறைய ஒரு பாரம்பரியம் கொண்ட ஒரு நபர் ஐயா செங்கோட்டையன் அவர்கள் வந்திருக்கிறாங்க.
எஸ் நண்பர்களே, IPL is back. நீ சந்தோஷமா இருக்கியா? நான் சந்தோஷமா இல்ல.
பேச்சால் வந்து எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்திருக்காங்க.
செத்த நேரம் இருடா, அப்பெல்லாம் கேட்டாலே டயர்ட் ஆகுதுடா.
இந்த ரெண்டு பேரும் வந்ததுக்கே சிலருக்கு வந்து தூக்கமே இன்று வரைக்கும் வரல.
குளிர் ஜுரம் வந்துருச்சு.
ஆமா, புலம்பிக்கிட்டே இருக்காங்க.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கே இப்படி. நேத்து செய்திகளை பார்க்கின்ற பொழுது இன்னும் பல பேர் வர போறாங்க, ஜனவரிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு புரட்சியே ஏற்பட போகுது அப்படின்ற தகவல்லாம் வருது.
ரெடி
நீங்க எங்க பாருங்க, அனைத்து உலக கட்சிகளோடு கூட்டணி வைங்க, ஐயா ரஜினிகாந்தோடு வைங்க, ஐயா ட்ரம்ப் கூட கூட வைங்க.
ரெடி. அவர் வரேன்னு சொல்றாங்க, அவர் எப்ப வருவாரு?
அவரும் வராரு, அவர் தனியா வரல, கூட இவரையும் கூட்டு வராரு.
மனிதர்களுக்கிடையே அந்த என்பது
சார் புலம்பாம வரீங்களா கொஞ்சம்?
நண்பர் லயோலா மணிட்ட கேட்கலாம் நினைக்கிறேன்.
நினைச்சேன்.
என்ன என்ன தேடுறாங்க? இதான் இங்க இருக்க மத்தா என்ன குள்ள சொன்ன பாக்குறாங்க.
அவங்க வந்து வாரிசு அரசியலுங்கிறாங்க, மன்னராட்சிங்கிறாங்க. எனக்கு அந்த கருத்துல உடன்பாடு உண்டு. இதுல ஸ்டாலின், கருணாநிதி, உதயநிதி அப்படின்னு வர்றத வாரிசு அரசியல் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. வாரிசு அரசியல்ங்கிறத நான் ஏற்கிறேன், நான் உடன்படுறேன். அப்ப ராகுல் காந்தி வாரிசு அரசா இல்லையா?
சொல்வாரு.
அதாவது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வாரிசு அரசியலை யார் முன்னெடுத்தாலும் அதை தவறுதான் இல்ல, காங்கிரஸ் அதிகாரத்தில் இருந்திருந்தால் கண்டிப்பாக தலைவர் அவர்கள் குற்றம் சாட்டி
கேட்கிறார். மட்டும் தான் பேசுவீங்க, மத்தவங்க எல்லாம் கண்ணு முடிப்பீங்களா?
ராகுல் காந்தி வந்தது வாரிசு அரசியலா இல்லையா?
ஏங்க வாரிசு அரசியல் தாங்க, யாருங்க இல்லைன்னு சொன்னது?
அப்ப
எந்த இடத்துல நாங்க ஆதரிச்சோம் நீங்க சொல்லுங்க.
அப்ப உதயநிதியை போல ஸ்டாலினை போல
கூட்டணி கிடையாது எந்த காலத்திலயும். வாரிசு அரசியல் கட்சியோட கூட்டணி, மன்னர் ஆட்சியோட கூட்டணி.
காங்கிரஸ் வந்து தமிழ்ல எதிரியா நண்பனா?
இனப்படுகொலையை முன்னின்று யாரெல்லாம் முன்னெடுத்தார்களோ அவர்களை நாங்கள் அப்போது இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டவர்கள் யாரு?
முன்னெடுத்தார்கள். யார்?
காங்கிரஸ் தமிழ்ல விரோதிங்கிறத தவெக இருக்குதா?
காங்கிரஸ் வந்து தமிழினத்திற்கு மிகப்பெரிய ஒரு துரோகம் செய்தது உண்மைதான், செய்திருக்கிறது.
அந்த துரோகம் செஞ்ச தவெக, துரோகம் செஞ்ச காங்கிரஸோடு தவெக கூட்டணிக்கு போகாதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
அவரே ரெண்டு கேள்வி கேளுங்க.
தலைவர் தாங்க பேசுவாரு. எதை
நீங்க ரெண்டு கேள்வி கேளுங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இப்ப டிவிகேல வந்து கொள்கைகள் இருக்குன்னு சொல்றீங்களா?
கட்சின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களே, அந்த கொடிக்கு என்ன அர்த்தம் சொல்லு? அந்த இயக்கத்தோட கொள்கை என்ன?
கொள்கை இல்லாம நாங்க இருக்க போறோம்.
அதான் என்ன சொல்லு, நான் இங்கே உட்கார்ந்து வேணா கேட்டு போறேன். அது என்ன கொள்கை சொல்லு, கொள்கை என்ன சொல்லுப்பா.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
அடுத்த லைன்
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
தெரியல. அது எதாவது கேட்டாலும் குரூப்ல ஏதாவது போட்டா அதை படிச்சு பார்த்துட்டு வந்து என்னன்னே தெரியாம ஒப்பிச்சுட்டு இருக்க.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
கேள்வியே தப்பு. முதல்ல நான் என்ன பண்ணிக்குவேன்னு கேளு. 10 பங்களா கட்டணும், 20 கார் வாங்கணும். ஊட்டியில ஊ எனக்கு சொந்தம், டீ தான் மத்தவங்களுக்கு எல்லாம் சொந்தம். சைடுல சுவிஸ் பேங்க்ல ஒரு 50 கோடி. என்னது பணம் தான். இதெல்லாம் போக மீதி கெஜானாவில ஏதாவது பணம் இருந்தா நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யலாமான்னு சிந்திப்பேன்.
ஊழல் குறைக்கிறத தவிர வேற என்ன பண்ணிருவீங்க?
ஒண்ணும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும். எப்படி கொள்ளையடிக்கிறதுன்னு கூடி பேசுறதுதான். மூஞ்சிகளை பாரு, 10 ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு. எவனாவது செடி அன்னைக்கிறானோ எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க. போரிக்கு பசங்க. 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது. இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் நடந்திருக்கு? ஜெயிச்ச பூரா நல்லது பண்ணிருக்கானா? நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழுச்சு வாயினுங்களா? இல்லாத புது பழக்கத்தை ஏன்டா ஏற்படுத்த சொல்றேன்?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தேர்தல் ஆணையத்திற்கு விஜய் கடிதம் எழுதியிருக்கிறார்.
நீயே ஒரு சொறி நாயி, ஒரு குண்டா சோத்தையும் ஊறுகாயும் பார்த்தா அந்த ஓரமா உட்கார்ந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம திங்கிற நாயி, நீ புஸ்தகம் போறியா? அந்த பக்கம்.
தேர்தல் ஆணைய கூட்டத்திற்கு தவெகவை அழைக்குமாறு விஜய் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆனா பூரா தப்பு தப்பா எழுதிருக்கீங்க.
தப்பு தப்பாவா? என்னன்னு?
மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு எழுத வேண்டிய லெட்டர், ஆனா நீ மாநில தேர்தல் ஆணையத்துக்கு எழுதி வச்சிருக்கடா தற்குறி.
இப்படி தப்பு தப்பா எழுதிட்டு வந்தா எப்படி சாங்ஷன் பண்ண முடியும்? பிழை இல்லாம திருத்தி எழுதி எடுத்துட்டு வாங்க. வாங்க.
கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. அது என்னென்னா, முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ். இது யார் பண்ணுறாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு.
பயப்படாத, பயப்படாதா. ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்றா.
இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
கதற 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 கதற.
அதனால் my dear virtual warriors, இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இது எல்லாருக்குமே அந்த ஃபார்ம் போய் ரீச் ஆகணும்.
ஐயா,
இதில் ரொம்ப உறுதியாக இருங்க. அதையும் மீறி உங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கலன்னா இருக்கவே இருக்கும் ஆன்லைன். தேர்தல் ஆணையம் அந்த வெப்சைட்டில் போய் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, தெரிஞ்சவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு, பழகுனவங்களுக்கு, பழகாதவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்க.
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
நம்ம யாருக்குமே ஓட்டு போடுற உரிமையே இல்லைன்னு சொன்னால் நம்புவீங்களா? முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ்.
அண்ணா விஜயண்ணா, என்னது தவெக தோழர்களுக்கு ஃபார்ம் வரலையா? எப்படி நான் வரும்? முதல்ல வாக்களிக்கணும்னா 18 வயது பூர்த்தி ஆயிருக்கணும். நம்ம தவெக தோழர்கள் எல்லாம் பால்வாடி போயிட்டு இருக்காங்க, பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஒரு நாளும் இந்த ஃபார்ம் வராதுண்ணா.
10வது படிக்கிற தற்கொலை டெய்லி இந்த காலையில ஏன் கெட்ட வார்த்தை வருது, சாயந்தரம் ஏன் கெட்ட வார்த்தை வருதுன்னா நடுவுல உனக்கு ஸ்கூலுக்கு போயிடுறாங்க.
உங்க தவெக தோழர்கள் வந்து 18 வயசு பூர்த்தி அடையிற வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் வேணா ஃபார்ம் வரும்.
லீவ் போட்டு போட்டோலாம் எடுத்துட்டு வர சொன்னீங்க, கொஞ்சம் பாருங்கண்ணா.
அப்பா வந்தா வந்துருச்சுன்னு சொல்ல போறோம், உனக்கு வரலப்பா.
நீங்க கொஞ்சம் பாருங்கண்ணா.
ஏ தம்பி, இங்க என்னடா?
நான் ஓட்டர் ஐடி வாங்கலாம்னு வந்தா இல்லன்றாங்கண்ணா.
அப்பா எப்படி இருக்கு?
புதுசா சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. அது என்னன்னா, முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ். இது யார் பண்ணுறாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு. இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடே அந்த வாக்குச்சாவடி முன்னாடி திரண்டு நிற்கணும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
அதை பார்த்துட்டு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமா இல்லை தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா அப்படின்ற மாதிரி இருக்கணும்.
பைத்தியம் பிடிச்ச நாயே, ஏன்டா என்னையும் பைத்தியக்காரனாக்குற?
இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இல்லாத ஒரு கெட்ட பழக்கம் என்கிட்ட இருக்குது, சொன்ன வார்த்தையை காப்பாத்துறது.
Wait a minute. Who are you?
அன்று முதல் இன்று வரை யார் போஸ்ட் ஒட்டி கொடி கட்டினார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள்.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
வேலை வேலைக்கு வாயை திறந்து வக்கனையை கொட்டிக்கிறல்ல, வாயை திறந்து பதில் சொல்றானே கேக்குறாருல.
அங்க ஓட்டு ஃபுல்லா விஜய் மட்டும்தான். ஸ்டாலின் வந்தா அடி விடுவோம், அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்தா மண்டையிலே வெட்டு விழுவோம். சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லா மெண்டலு கொடூரமா.